கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? நம்மளை யாராவது நம்பி பக்கத்தில் குடியிருக்கும் போது அவங்களுக்கு விரோதமாக நம்ம பொய் சொல்லக்கூடாது. பொய் சொல்கிறது அவங்களுக்கு செய்கிற துரோகம் பாதி, அது நம்மக்கிட்டேயே திரும்பி வந்துடும். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். நீதிமொழிகள் 25:18. பிறனுக்கு விரோதமாக பொய் சாட்சி சொல்லுகிற மனுஷன் தண்டாயுதத்துக்கும் கட்கத்துக்கும் கூர்மையான அம்புக்கும் ஒப்பானவன். பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? பொய் சாட்சி சொல்கிறவர்கள் யாரு எப்படி இருப்பாங்கன்னா, ஒரு சேதத்தை கொண்டு வர்ற ஆயுதம் போல இருப்பாங்களாம். அந்த ஆயுதம் என்ன பண்ணும் தெரியுமா? மற்றவங்கள அழிக்கிறதும் இல்லாமல் திரும்பி வந்து அதை செய்கிறவங்களையும் அழிச்சிரும். ஒரு மனுஷன் வெளியூருக்கு போய் கடினமாக உழைச்சான். அவன் குப்பை அள்ளுற தொழிலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். அவன் ரொம்ப கடினமாக உழைச்சி தன்னுடைய குடும்பத்தாருக்கு அந்த பணத்தை கொண்டு போகணும் அப்படின்னு அவன் பணத்தை சேர்த்து சேர்த்து வச்சான். அப்புறம் ஒரு நாள் அவன் நினச்சான், இதை நம்மக்கிட்டேயே வச்சிருந்தா யாராவது திருடிட்டு போயிடுவாங்க, இல்லைன்னா கடனாக வாங்கிடுவாங்க. அதனால அந்த ஊரில் இருந்த ஒரு பெரிய மனுஷங்கிட்ட போய் அந்த பணத்தை கொடுத்துட்டு நான் ஊருக்கு போகும்போது வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. கொஞ்ச நாட்களுக்கு அப்புறம் இந்த குப்பாள்றவர் போய் அந்த மனுஷங்கிட்ட காசை கேட்கும் போது அவர் இவரை பார்த்துட்டு, நீ யாரு, எப்போ எனக்கு காசு கொடுத்த அப்படின்னு கேட்டாரு. இந்த ஏழ்மையான மனிதனுக்கு அவருக்கு விரோதமாக எதுவும் செய்ய முடியாததுனால ரொம்ப சோர்வடைஞ்சு போயிட்டாரு. அவர் ரொம்ப கவலையோடு இருக்கும்போது ஒரு அம்மா அவர்கிட்ட கேட்டாங்க, நீ எப்பயுமே சந்தோஷமா வேலை செய்வியே, என்னாச்சு உனக்கு அப்படின்னு. அவர் நடந்ததெல்லாம் சொல்லும்போது இந்த அம்மா, வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பணத்தை வாங்கலான்னு ஒரு யோசனையை சொன்னாங்க. அந்தபடி இந்த அம்மா முதல்ல அந்த பெரிய மனுஷங்கிட்ட போய் ஒரு பைய கொடுத்தாங்க. அவங்க சொன்னாங்க, ஐயா என்னுடைய கணவன் வெளியூரில் இருக்கிறாரு, அவரை நான் பார்க்குறதுக்கு போகிறேன், அதனால இந்த பை நிறைய இருக்கிற நகைகளை நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க அப்படின்னு. அந்த பெரிய மனுஷனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு, அப்பா நிறைய நகை கிடச்சிருச்சு அப்படின்னு. அதே நேரத்தில் இந்த குப்பை அள்ளுறவரும் வேகமாக உள்ளே வந்து, ஐயா என் பணத்தை திரும்பி கொடுங்க அப்படின்னு கேட்டார். இந்த பெரிய மனுஷனுக்கு ஒரு யோசனை, ஒருவேளை இவனுக்கு நம்ம இந்த காசை கொடுக்காம விட்டுட்டா இந்த அம்மா நம்மளை நம்பாமல் போயிடுவாங்களே அப்படின்னு. அதனால அவர் என்ன பண்ணாருன்னா, அவருடைய பணத்தை எடுத்து கொடுத்துட்டு, இந்தாப்பா நீ கூட கொஞ்சம் பணம் வச்சுக்கோ அப்படின்னு தாராளமாக கொடுக்குற ஒரு மாதிரி கொடுத்து அனுப்பிட்டாரு.
திடீர்னு அந்த அம்மாவுடைய வேலைக்கார அம்மா ஓடி வந்து சொன்னாங்க, அம்மா அம்மா நீங்கள் வெளிநாடு போக வேண்டாம் அப்படின்னு. ஏன்னா அவங்க கணவர் இப்போதான் தொலைபேசியில் எனக்கு நீங்கள் வர வேண்டான்னு சொல்ல சொன்னார். அந்த குப்பை அள்ளுகிறவர் அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. உடனே இந்த அம்மா அந்த நகையை அந்த பெரிய மனுஷக்கிட்ட இருந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. தேவையில்லை, நீங்கள் வச்சுக்க வேண்டியதில்லை அப்படின்ட்டு. இந்த மனுஷனுக்கு அதிகமாக நஷ்டமாயிடுச்சு. இப்படி தான் சில நேரத்தில் நம்ம பொய்யா ஒன்று சொல்லி நம்ம ஏதோ ஒருத்தருக்கு துன்பம் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணும்போது அந்த துன்பம் நமக்கு திரும்பி வரும். அதனால நம்ம பொய் சொல்லும்போது கவனமாக இருக்கணும். அடுத்த கதையில் சந்திப்போம்.